எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பயிர் சுண்டல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இரநூறு கிராம் வந்து தட்டைப்பயிறு வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை தட்டைப்பயிறு எடுத்துக்கிட்டு அதை வந்து அந்த க பேக்கெட்டை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு கிணத்துல வந்து அதை போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற வச்சுட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. அப்புறம் காலையில் வந்து அதை எடுத்துகிட்டு அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கரில் போட்டு அதில் வந்து ஒரு டம்ளர் இரநூறு எம்எல் டம்ளர் தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஒரே ஒரு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும். அதுக்கப்புறம் வந்து மிளகா வத்தல் வந்து ஒரு நாலஞ்சு மிளகா காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கம்மியாக காரம் வேணும்னா ரெண்டு மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ அந்த குக்கரில் வேக வச்ச அந்த பயிரும் அதில் இருக்கிற தண்ணியையும் சேர்த்து வந்து அதில் கொதிக்க வச்சுருங்க. அப்படின்னா தான் டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து சேனக்கிழங்கு வந்து வறுக்கிறது வந்து எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் வந்து எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு குழிக்கரண்டி ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு சேனக்கிழங்கை வந்து அந்த மேலே இருக்க தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்னதாக வெட்டிட்டு பேனில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் போட்டு நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு கிண்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணுங்கள்.